Hi friends, welcome to H B S. என்ன பப்லு கைக்கட்டி சும்மா இருக்க?
நான் உன் மேல கோவமா இருக்கேன்.
ஏன் என் மேல கோமா இருக்க?
நீ என்னைய குறைய வச்சியே, எப்ப என்னை நீ உயர வைப்ப?
ம் இப்போ சரி.
லிபான்யா, என்னைய உயர வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி உயரத்துல தலைகீழ தொங்க விட்டுட்டியே, எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ, நான் வந்து மேஜிக் ஸ்பெல்ல தப்பா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
என்ன தப்பா சொல்லிட்டியா? எனக்கு உயரனாலே பயம். தயவு செஞ்சு என்னை கீழே இறக்கி விடு.
அதை செய்ய ரொம்ப நேரமா ஆகும். அதுக்குள்ள நம்ம சாங் பாட்டுட்டு வரலாம்.
தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தயர தயாரே. தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தயர தயாரே. இயேசு சாமி கூட மீன் பிடிக்க போறோம். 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 தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தயர தயாரே. தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தந்தானே கூட மீன் பிடிக்க வாங்க. பேதுரு முன்பக்கம் வலைய போட்டாரு, அங்க மீன் ஒண்ணும் கிடைக்கல. பேதுரு இரவெல்லாம் வலைய போட்டாரு, அங்க மீன் ஒண்ணும் கிடைக்கல. தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தயர தயாரே தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தந்தானே கூட மீன் பிடிக்க வாங்க. இயேசு அப்போது பேதுருவ பார்த்து வலப்பக்கம் வலைய போட சொன்னாரு. பேதுரு வலப்பக்கம் வலைய போட்டாரு. ஐயோ அம்மா எக்கச்சக்க மீன் கிடைச்சிச்சு. தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தயர தயாரே தந்தானே தயர தயா தந்தானே தயர தயா தந்தானே கூட மீன் பிடிக்க வாங்க.
ஐயோ லிபான்யா, சாங்கெல்லாம் பார்த்தாச்சு, சீக்கிரம் என்னை கீழே இறக்கி விடு.
ஐயோ பப்ளு, இப்போ என்ன சொன்னாங்க? டெக்னிக்கல் எரரா.
அண்ணது டெக்னிக்கல் எரரா? அப்ப என்னை கீழே இறக்க முடியாதா?
அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு மாமா, கேம் பார்த்துட்டு வரலாம்.
லிஃபான்யா லிஃபான்யா, கேம் பார்த்தாச்சு, சாங் கேட்டாச்சு, சீக்கிரம் என்னை இறக்கி விடு, இல்லைன்னா நான் சாப்பிட்டது சாப்பிட்ட மாதிரியே வெளியே வந்துரும்.
சரி பப்லு, இப்போ நான் நான் வந்து கரெக்டான மேஜிக் ஸ்பெல்லை சொல்கிறேன்.
அப்பாடா, இப்பந்தான் எனக்கு உயிரே வருது. குறையா இருந்தா கூட பரவாயில்ல, இப்படி உயர வைக்கிறேன்னு உயரத்துல என்னைய தொங்க வச்சிடாத லிஃபான்யா.
சரி பப்லு, நீ வந்து லேட்டாக வந்திருக்கு, நிறையா வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கலான் தான் நினச்சிருந்தேன். பட் பொழைச்சி போ.
<laughs> ரொம்ப நன்றி லிஃபான்யா. இயேசு கிறிஸ்து மன்னிக்க சொன்னாரு, நீயும் மன்னிச்சிட்ட, நானும் அதே மாதிரி ஏத்தவங்கள மன்னிச்சிடுறேன். ஓகே, இப்ப மெசேஜ் சொல்றதுக்கு ஃபாதர் ரெடியா இருக்காரு, பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
யூதர்களின் திருவிழா ஒன்று வந்தது. இயேசுவும் எருசலேமுக்கு சென்றார். எருசலேமில் ஆட்டு வாயிலுக்கு அருகில் ஐந்து மண்டபங்கள் கொண்ட குளம் ஒன்று உண்டு. எபிரேய மொழியில் பெத்சதா என்பது அதன் பெயர். இம்மண்டபங்களில் உடல் நலமற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர், முடக்குவாதமுற்றோர் ஆகியோர் திரளாய் படுத்து கிடப்பர்.
இவர்கள் குளத்து நீர் கலங்குவதற்காக காத்திருப்பார்கள். ஏனெனில் ஆண்டவரின் தூதர் சில வேளைகளில் அக்குளத்தினுள் இறங்கி தண்ணீரை கலக்குவார். தண்ணீர் கலங்கிய பின் முதலில் இறங்குபவர் எவ்வித நோயுற்றிருந்தாலும் நலமடைவார். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவரும் அங்கு இருந்தார். இயேசு அவரை கண்டு நெடுங்காலமாக அவர் அந்நிலையில் இருந்துள்ளதை அறிந்து, நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்டார். ஐயா, தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆளில்லை. நான் போவதற்கு முன் வேறு ஒருவர் இறங்கி விடுகிறார் என்று உடல் நலமற்றவர் அவரிடம் கூறினார். இயேசு அவரிடம், எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அம்மனிதர் நலமடைந்து தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தார்.
ஹாய் குட்டீஸ், வீட்டில் விவிலிய பள்ளிக்கு உங்களை வரவேற்கிற இன்னைக்கு நாள் எட்டு. உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பு செய்தியை வழங்குறது நான் குட்டீஸ்னுடைய பெரிய ஃப்ரெண்ட் ஃபாதர் Prakash. இன்னைக்கு என்ன புதுமைன்னா, பசில்ஸ் நம்ம அதை கண்டுபிடிச்சிட்டோம், இறை வார்த்தையும் கேட்டிருக்கிறோம். ஏன் ஸ்டைல்ல உங்களுக்கு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வாழ்க்கை பாடங்களையும் கொடுக்குறேன். ஹாப்பியா இருக்கலாமா? இன்றைய நாளில் நாம் என்ன பார்க்குறோம்னா, யோவான் நற்செய்தியில அழகான ஒரு பகுதி. அந்த ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல அந்த குளத்துக்குன்னு ஒரு பேர் இருக்குது, சூப்பரா இருக்குது. என்னங்கிறத நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போவோம். அந்த ஒரு குளம் இருக்கிற இடம் இங்க இருக்குதா? இந்த குளம் இருக்குதா? இந்த குளத்துல மண்டபம்னு சொல்லிட்டு ஐந்து கால், அந்த அஞ்சு போட்டிக்கு இருக்கும், பெத்சதான்னு சொல்லிட்டு அஞ்சு இடத்துல இருந்து நம்ம உள்ள வரலாம். அப்பேற்பட்ட ஒரு நுழைவாயில் அங்க இருக்குது. அஞ்சு பகுதியிலிருந்து உள்ள வரலாம். இந்த பகுதியில என்ன ஸ்பெஷல் சொல்லி பார்த்தோம்னா, இந்த பகுதிகளில் இந்த குளம் உள்ள ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துல அப்பப்போ வானதூதர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தண்ணிய லைட்டா லைட்டா சுத்தி விடுவாங்க, ஸ்டேர் பண்ணுவாங்க. சுத்தி விடுறப்போ என்ன ஆகும்னா, தண்ணி சா அப்படி சுத்தி வருமா? சுத்தி வரப்போ அங்க இருக்கிற எல்லோருமே உள்ள இறங்கி யார் ஃபர்ஸ்ட் உள்ள இறங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன நோயோ அந்த நோய் இல்லாம போயிடும், சரியாயிடும். அப்பேற்பட்ட ஒரு புதுமையை இந்த குளம் இருந்துச்சு. இந்த குளம் வந்து எருசலேம் கோயிலுக்கு பக்கத்துல இருந்துச்சு. இயேசு சாமி கூட அங்க போகிறப்போ இந்த குளத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. ஒவ்வொரு முறையும் போயிட்டு வரப்போ போயிட்டு வருவாரு. அதே போலதான் இன்னைக்கும் கூட இந்த குளத்துல இந்த ஐந்து வழிகள் இருக்குல்ல, ஒரு வழியில வந்து இயேசு கிறிஸ்து உள்ள வராரு. உள்ள வந்து இயேசு கிறிஸ்து அப்போ ஒருத்தரை பாக்குறாரு. அவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷமா அவருக்கு வந்து இந்த நோயோடு இருக்கிறாரு. இது இந்த வானதூதர் எப்பெல்லாம் அந்த குளத்தை கலக்கி வர்றாங்களோ அப்பெல்லாம் முடிஞ்சவங்க சீக்கிரமா போய் உள்ள இறங்குறதுனால என்னாச்சு, அவங்க நல்லா ஆயிட்டாங்க. ஆனா இவருக்கு ஐயோ நல்லா முடிஞ்சு போச்சு. முப்பத்தெட்டு வருஷமா அவர் போறதுக்கு முன்னாடியே யாரும் இறங்கிடுறாங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. இவர் அங்க படுத்துட்டு இருந்தாரா? இப்போதான் ஒரு ட்விஸ்ட். என்ன பண்றாரு இயேசுநாத சாமி பாப்பாரு இல்லையா, யாருக்கு மிகவும் தேவைங்கிறத சாமி பாப்பாரு இல்ல. இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிறப்போ இவருக்கு தான் இப்போதைக்கு இயேசு சாமி ரொம்பவும் தேவைங்கிறத கண்டுபிடிச்சிட்டு இயேசு சாமி அவர்கிட்ட போயிட்டு கேட்கிறாரு, என்னப்பா ஆச்சு உங்களுக்கு சொல்லி கேட்கிறாரு. அவரும் சொல்றாரு, முப்பத்தெட்டு வருஷமா நான் இங்கதான் இருக்கிறேன், இந்த மண்டபத்தை தான் இருக்கிறேன், என்னால உள்ள போய் இறங்கவே முடியல, நான் போறதுக்குள்ள வேற யாராவது வந்துடுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்ன நல்லா ஆக்குவீங்களான்னு சொல்லி கேட்கிறாரு. இயேசு சாமி என்ன செய்யறாரு, நல்லா ஆக்குறாரு. ஆக்கிட்டு இந்தா உன் படுக்கை எடுத்துக்கிட்டு நீயே போ, நடந்து போங்கிறாரு. படுத்த படுக்கையா முப்பத்தெட்டு வருஷம் ஒன்னும் பண்ண முடியல. ஆனா இயேசு சாமி தொட்ட அடுத்த நிமிஷமே சரியாயிட்டு அவர் எடுத்துக்கிட்டு தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த ஒரு பகுதி, இந்த ஒரு புதுமை சூப்பரா இருக்கும். நமக்கு இந்த புதுமை நிறைய பாடங்களை கொடுக்குது. என்ன பாடம்னா, கடவுள் இயற்கையிலேயே தண்ணீருக்கு குணமளிக்கும் ஆற்றலை கொடுத்திருக்காரு. எனவே நம்ம தண்ணீரை வீணடிக்க கூடாது. அதே போல வானதூதர்கள் தண்ணீரை மட்டுமில்ல, காற்றையும் ஒவ்வொரு இயற்கை பொருளையும் தொட்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு நண்பர்களை கொடுத்திருக்காரு. தண்ணியும் ஒரு நண்பன், மரமும் ஒரு நண்பன், சின்ன பூவும் ஒரு நண்பன். நமக்கு நிறைய நண்பர்களை வானதூதர்கள் கொடுத்திருக்கிறாங்க, தந்தையம்மர்கள் கொடுத்திருக்காரு. எனவே அந்த நட்புகள் எல்லாம் நாம கொண்டாடணும், பாதுகாத்துக்கணும், அவங்களோட நாம உறவுல இருக்கணும். ஒரு செடியை பார்த்து மரத்தை பார்த்து அதுக்கு தண்ணி ஊற்றணும், பாதுகாத்துக்கணும். அந்த ஒரு பணிக்கு நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதே போல நம்ம சமுதாயத்துல நிறைய பேர் இருந்தாலுமே யாரோ ஒருத்தருக்கு அட்டென்ஷன் தேவைப்படும். அந்த யாரு ஒருத்தர்னு சொல்லி கண்டுபிடிச்சு, இயேசுநாத சாமி எப்படி இவரை கண்டுபிடிச்சாரோ அது போல நாமளும் கண்டுபிடிச்சு போய் அவரை சாமி கிட்ட கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரப்போ அவருக்கும் நல்லது நடக்கும், நம்ம எல்லோருக்கும் நல்லது நடக்குங்கிறத இன்றைய நாளாம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? ஹாப்பியா? இந்த ஒரு புதுமையை இன்று நமக்கு பாடமாக வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் நம்ம மகிழ்ச்சியா இருப்போம், கடவுளை கண்டுகொள்வோம், கண்டுகொண்ட கடவுளை பிறருக்கும் சொல்லுவோம். அந்த கடவுள் எல்லோருக்குமே யாருக்கு தேவையோ அவரை தொட்டு குணமாக்குற கடவுள், மகிழ்ச்சி கொடுக்குற கடவுள். அந்த கடவுள் இன்னைக்கு உங்களையும் எங்களையும் தொட்டு மகிழ்ச்சி கொடுக்குறாரு. நீங்க எல்லோருமே ஹாப்பியா இருங்க. Happy children, bye, see you. இது குட்டீஸ்னுடைய பெரிய ஃப்ரெண்ட் ஃபாதர் Prakash, வீட்டில் விவிலிய பள்ளி. பாய்.
வா மாமா, ஃபாதர் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஃபாதருக்கும் வாழ்த்துக்கள், உனக்கும் வாழ்த்துக்கள் பப்லு.
என்ன, எனக்கும் வாழ்த்துக்களா? எனக்கு எதுக்கு வாழ்த்துக்கள்? ஃபாதர் தானே மெசேஜ் சொன்னாரு.
நீ தானே சொன்ன மாமா எல்லாருமே மன்னிக்கணும்னு.
ஓ, அதுக்கா? சூப்பர் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மெசேஜையும் மறந்துடாதீங்க.
அவங்க மறக்க மாட்டாங்க பப்லு, நாமளும் மறக்க மாட்டோம். வா மாமா, அக்கா ஸ்டோரி கேட்கலாம்.
இன்றைய புனிதர் புனிதர் செபாஸ்தர் தான். வாங்க அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம். கிபி மூன்றாம் நூற்றாண்டுல ஆட்சி செஞ்சுட்டு வந்த மன்னனுக்கு கிறிஸ்துவர்களை கண்டாலே பிடிக்காது. அதனால எப்பவுமே அவங்கள பார்த்தாலே கொடுமை பண்ணிட்டே இருப்பாங்க. அவன் அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கட்டளையும் போட்டான். ஃபஸ்ட்டு கட்டளை என்னன்னா, இயேசு கிறிஸ்துவ கடவுளாக மதிக்காம ரோமைய அரசனை கடவுளாக மதிக்கணும்னு ஃபஸ்ட்டு கட்டளை போட்டாங்க. செகண்ட் கட்டளை என்னன்னா, இதை மீறி யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து தான் ஒரே கடவுள்னு நம்புகிறாங்களோ அவங்கள மரத மரண தண்டனைக்கோ இல்லைன்னா ஊரை விட்டு வெளியில் அனுப்பிச்சிருவேன்னு மிரட்டி இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் பிரான்ஸில் இருக்க தென்னாட்டில் நோபியான்ற ஒரு சின்ன ஊரில் கிபி இரநூற்றி ஐம்பத்தி ஆறு ஆம் ஆண்டில் புனித செபாஸ்டர் பிறந்திருக்காரு. இவர் அவரோட கல்வியை முடிச்சுட்டு கிபி இரநூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டில் ரோமே ரோம்க்கு இராணுவ வீரனாக சேர்ந்திருக்காரு. அவர் ஒரு கிறிஸ்துவர்னு யாருக்குமே தெரியாது. அதனால் ரொம்பவே கவனமாக இருப்பார். அப்படி இருக்கும்போது நிறைய கிறிஸ்துவ மக்களுக்கும் உதவி செஞ்சார். அப்படி இருக்கும்போது ரெண்டு சகோதரர்கள் மார்க்கஸ் மற்றும் மார்சேலியன், இந்த ரெண்டு சகோதரர்களும் ரோமைய போட்ட ரூலுக்கு அவங்க செவி சாய்க்கலை. அதனால் அவங்கள சிறையில் அடைச்சி வச்சுருக்காங்க. அன்றைக்கி அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து அவங்க ரெண்டு பசங்களை பார்க்கும்போது அவங்க அம்மா இந்த நிலைமையிலையா நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா அவங்க ரெண்டு பசங்க கிட்ட, நீங்கள் வேணான்னா ரோமையை வந்து கடவுளாக ஏற்றுக்கோங்களேன், அப்போ அவங்க அவங்கள விடுவ விடுதலை செய்வாங்கள்ல அப்படின்னு ஒரு ஐடியாவை அவங்ககிட்ட சொன்னாங்க. இதெல்லாம் கேட்ட மார்க்கஸ் மற்றும் மார்சேலியனுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. அப்பா அம்மா, நான் இந்த மாதிரி செய்யவே மாட்டேன், ஏன்னா நான் இயேசு கிறிஸ்துவை மறுதளிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த செபாஸ்தர் வந்து அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேர்கிட்ட, நீங்கள் எப்படி இயேசு கிறிஸ்துவை எப்படி மறுதளிக்கலாம், உங்களுக்கு தெரியும்ல அவரு தானே ஒரே கடவுள், அதில் உறுதியாக இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு, ஆமாம் நாங்கள் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. மார்க்கஸ் மற்றும் மார்சேலியனும் அதில் உறுதியாக இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு படை வீரன் ரொ பார்த்துட்டே இருந்தாங்க. அதனால் இதை போயிட்டு அரசங்கிட்ட போய் சொன்னாங்க. சொன்ன உடனே அரசன் அதை நம்பவே இல்லை. திரும்பியும் அந்த படைவீரன் விடுற மாதிரியே இல்லை. நிறைய ஆதாரங்களை சேர்த்து வச்சு அரசங்கிட்ட சொ கொடுத்த உடனே அரசனும் அதை நம்பிட்டான். புனித செபாஸ்டரை அம்பால விட்டு அவங்கள சாகடிக்க சொன்னார். இதை இதில் படைவீரன் ரொம்பவே ஆர்வமாக இருந்தார். நிறைய வில்வீரர்களை கூப்பிட்டு அம்பை விட்டாங்க. அம்பு விட்ட உடனே அந்த படை வீரர்கள் எல்லாருமே இவர் வந்து செத்துட்டாருன்னு சொல்லி நல்லடக்கம் செய்கிறதுக்கு புனித ஐரனை கூப்பிட்டாங்க. புனித ஐரன் அவரை நல்லடக்கம் பண்ணுறதுக்கு எடு எடுத்துட்டு அந்த பாடியை எடுத்துகிட்டு போகும்போது அவங்க அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா, புனித சபாஸ்தர் உயிரோட தான் இருக்கிறாருன்னு. சரின்ட்டு புனித சபாஸ்தரை நிறைய சிகிச்சைகள் கொடுத்து சரியும் ஆக்கிட்டாங்க. உடனே புனித சபாஸ்தர் அவங்க குணமான உடனே எல்லா இடத்துக்கும் போயிட்டு இயேசுவை பற்றி ப்ரீச் பண்ண ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் பார்த்த அரசனுக்கு ரொம்ப கோபமாக இருந்துச்சு, குழப்பமாக இருந்துச்சு. என்ன தெரியுமா, இவன் சாகவே இல்லையா, இப்போ எப்படி சாக வைக்கலாம் அவனைன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது இவனை நல்லா அடித்து அடித்து சாகடிக்கணும் அப்படின்னு அவங்க படை வீரர்கிட்ட கட்டளையிட்டாங்க. சபாஸ்தரை கூப்பிட்டு வந்து ஒரு ரூமில் அடைச்சி வச்சு அடி அடின்னு அடித்து அவங்கள துன்பப்பட் துன்பப்பட்டு காயப்பட்டு அவர் இறந்துட்டார். கட கடவுள் அடி போய் சேர்ந்தார். இதுதான் அந்த சபாஸ்தருடைய மறைசாட்சி.
வா மாமா, சூப்பரான சீன் ஸ்டோரி மாமா அக்கா மாமாக்கு சொல்லியிருக்காங்க. சரி பப்ளு, நெக்ஸ்ட் என்ன?
நெக்ஸ்ட் என்னவா? இப்படிதான் நேத்தும் கேட்ட, என்னைய உயர வைக்க சொன்னேன், இன்னைக்கு உயர வைக்கிறேன்னு சொல்லி உயரத்துல தொங்க விட்டுட்ட. அதனால நான் எதுவும் சொல்லல. வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
பப்ளு, அதுக்கு முன்னாடி ப்ரேயர் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் ப்ரே பண்ணலாமா? அம்பளே இயேசுவே, உன் பிடிச்ச பிள்ளைய நடத்தணும், பொய் சொல்ல தொழாது, சாத்த செய்ய தொழாது, ஹெல்ப் பண்ணுங்க. ஆமே. Bye friends.
என்ன பப்ளு, வீட்டுக்கு போக ரெடியா?
ஆமா ஆமா, நான் ரொம்ப ஜாலி, வீட்டுக்கு போக ரெடி.
நீ ஏன் இவ்வளோ ஜாலியாக இருக்கன்னு எனக்கு தெரியும்.
என்ன தெரியுமா? எங்க சொல்லு பார்க்கலாம்.
சாப்பிட்றதானே?
எப்போ பாரு நீ சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லியே நீ கிண்டல் பண்ற. நான் இன்னைக்கு ஃபாஸ்டிங் தெரியுமா?
நச்சமாவியா ஃபாஸ்டிங்?
ஆ, அதனால நான் சேர்த்து சாப்பிட்டுட்டேன்.
உன்னையெல்லாம் திருத்தே முடியாது, போ.
ஓகே லிஃபான்யா, நாம நாளைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணலாம், சரியா?
ம் சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு உங்களை வந்து மீட் பண்றோம். Bye from Bablu.
Bye from Lifania.